யமுத்தூர் சகோதயா காம்ப்ளெக்ஸ் சார்பாக நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை ஒழிப்பதற்கு தமிழக அரசு தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கிடையே இதுகுறித்த விழிப்புணர்வை தனியார் அமைப்பினரும் பல்வேறு நிகழ்ச்சிகள் வாயிலாக ஏற்படுத்தி வருகின்றனர் இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் சகோதயா காம்ப்ளெக்ஸ் சார்பாக மாரத்தான் போட்டி நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்றது ரன் அகேனஸ்ட் ட்ரக்ஸ் என்னும் தலைப்பில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் கோயம்புத்தூர் சகோதயா ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் சேர்பர்சன் நவமணி தலைவர் சுகுணா தேவி செயலாளர் நிர்மலா இணை செயலாளர் சாம்சன் விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர் ஞான பண்டிதன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அபிஷேக் ஜாக்சன் அரசு பெரியசாமி கவிதா விஜயசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர் இந்த மாரத்தான் போட்டியை கோவை மாநகர காவல்துறை தெற்கு பகுதி துணை ஆணையர் சரவணகுமார் கொடி அசைத்து துவக்கி வைத்தார் இந்த மாரத்தான் போட்டி மூன்று நடைபெற்றது மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்ற ஒரு அமைப்பு வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம் நிறைய பேர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதில் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம் அந்த டைமில் வந்து இது மாதிரி ஒரு அவேர்னஸ் ரன் நாங்கள் கொண்டு வர மெயின் ரீசன் வந்து ஒரு இது வந்து ட்ரக் ஃப்ரீ அண்ட் ஹெல்த்தி சொசைட்டியை ஃபார்ம் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு அமைப்பு அதில் வந்து ஒரு டெப்டி கமிஷனர் சாரும் கேஜி ஐஎஸ்எல் காலேஜுடைய சேர்மன் அவங்க கலந்துட்டு தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இப்படி அதே சமயத்தில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து இதில் கலந்துட்டாங்க பேரண்ட்ஸுடைய பார்ட் இது ரொம்ப முக்கியம் என்ன தான் நாங்கள் ஸ்கூலில் சொன்னாலும் காலேஜில் சொன்னாலும் அல்ல பேரண்ட்ஸோடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த மூமெண்ட்டை வந்து இது இட் இஸ் லைக் எ மூமெண்ட் it is the right time and also it is an alarming uh, issue we are facing and we have to see that it has to be um, uh, uh, end for all the uh, drug abuse and all the society has to take a very um, active part in this unless the society and the parents are involving. அவர்ஸ்ஃபுல் தேங்க்யூ இது வந்து ஒரு மினி மேராத்தான் ரன் அகெயின்ஸ்ட் ட்ரக்ஸுங்கிற தீமில் நம்ம கோயம்புத்தூர் சகோதயா ஸ்கூல்ஸ் காம்ப்ளெக்ஸ் அதுக்கு கீழே ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஸ்கூல்ஸ் இருக்கும் அந்த ஸ்கூல் கன்சார்டியம் ரெப்ரசன்டேட்டிவாக இந்த ரேஸை நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம் இந்த மினி மேராத்தானில் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் த்ரீ கிலோமீட்டர்ஸ் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஸ்டன்ஸில் அண்டர் ஃபோர்டீன் அண்டர் செவன்டீன் அண்டர் நைன்டீன் அப்படிங்கிற கேட்டகிரியில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரன் பண்ணுறாங்க ஒரு க்ளோஸ் டு தௌசண்ட் பார்ட்டிசிபெண்ட்ஸ் இந்த ஈவெண்ட்டில் ரன் பண்ணுறாங்க இது வந்து நம்ம சகோதரியாவுடைய ஒரு ரெகுலர் ஈவெண்ட் எவ்ரி இயர் இந்த மாதிரி ஏதோ ஒரு நோபல் காசு எடுத்து அந்த காசை எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த மினிமரா தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் இந்த வருஷம் அடிஷ்னலாக நமக்கு சகோதயா ஸ்கூல்ஸோடைய பேரண்ட்ஸ் நம்ம இருக்கிற நூற்றி ஐம்பது ஸ்கூலுடைய பேரண்ட்ஸுக்கும் அவங்களுக்கும் இந்த ஹெல்த் அவேர்னஸ் ப்ளஸ் வந்து இந்த ட்ரக்ஸ் பத்தின ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணுங்கிறதுக்காக ஃபேமிலி ரன் அப்படின்னு ஒரு கேட்டகிரிலேயும் ரேஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இன்றைக்கி நம்ம டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் டாக்டர் சரவணகுமார் நாகரிக் பண்ணியிருக்காரு ப்ளஸ் கேஜியோடைய எம்டி மிஸ்டர் டாக்டர் அசோக் பக்த உச்சலம் ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய டீம் ஒர்க் வித் த பிளெஸிங்ஸ் ஆஃப் அவர் சேர் ஃப்ரம் காயமுத்தூர் சௌதியா பிரெசிடென்ட் அண்ட் ஆல் த ஆஃபீஸ் பேரர்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் கமிட்டி ஆஃப் கோயம்புத்தூர் சகோதயா அந்த பிசிக்கல் எஜுகேஷன் டைரக்டர்ஸ் அண்ட் பிரின்சிபல்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர் சகோதரியா திஸ் ஒண்டர்ஃபுல் ஷோ விர் ஷியூர் திஸ் நரத்தான் வில் டேக் த மெசேஜ் அக்ராஸ் டு ஆல் த யங்ஸ்டர்ஸ் ஸோ தேட் வி கிரியேட் அட்ராக் ஃப்ரீ நேஷன் நம்ம இந்த ரேஸை வந்து நம்ம நேரு ஸ்டேடியம் முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த ரேஸ் ஹிந்து ஓல்டு ஹிந்து ஆஃபீஸ் பக்கத்தில் உள்ள ஏடிடி காலனிக்கில் போய் விமென்ஸ் பாலிடெக்னிக் வழியாக யூ டேர்ன் போட்டு மறுபடியும் அண்ணாசில வரைக்கும் போய் யூ டேர்ன் போட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ண அதே டெஸ்டினேஷனில் வந்து முடிக்கிறாங்க ஸோ இதுலேயே வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைவ் ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர் அப்புறம் த்ரீ அப்படின்னு மூணு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வந்து